பெண்கள் கொலுசு அணிவது ஏன், அதனால் கிடைக்கும் பயன்கள் பற்றி நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். நகைகள் என்பது நம் மூதாதையர்கள் காலத்திலிருந்து மிக முக்கியம் வாய்ந்தவையாக கருதப்பட்டு வந்துள்ளது. நமது கலாச்சாரத்தில் பெண்கள் சிறு வயது முதலே காலில் கொலுசு அணிவதும் திருமணத்திற்கு பிறகு காலில் மெட்டி அணிவதும் பொதுவாக இருந்து வருகிறது. ஆனால் இதற்கு பின்னணியில் ஆரோக்கியமும் பிரசவம் சார்ந்த அறிவியல் காரணங்களும் அதிகமாக இருக்கின்றன. என்னதான் பெரும் அந்தஸ்து மற்றும் வசதி படைத்தவராக இருந்தாலும் கூட கொலுசு மற்றும் மெட்டி வெள்ளியில்தான் அணிய வேண்டும் என்பது நமது சம்பிரதாயம். வெள்ளி பெண்களின் கால் நரம்பினை தீண்டும்படி இருப்பது அவர்களது காலிலிருந்து மூளைக்கு செல்லும் முக்கிய நரம்பை தூண்டுகிறது. இதனால் பெண்களுக்கு பல ஆரோக்கிய நன்மைகள் விளைகிறது. பாரம்பரிய நகைகள் அணிவது என்பது நம் பாரம்பரியத்தில் முக்கியம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. தங்கள் வெள்ளி நகைகள் அணிவதன் மூலம் நம் உடலில் உள்ள முக்கிய வர்ம புள்ளிகளை தூண்டிவிடப்பட்டு நம் உடலின் ஒவ்வொரு உறுப்புகளையும் பராமரிக்க உதவுகிறது என்று கூறப்படுகிறது. பொதுவாக எல்லா நகைகளையும் தங்கத்தில் அணியும் நாம் காலில் அணியும் நகைகளை வெள்ளியில் தான் அணிகிறோம். தங்கத்தில் மகாலட்சுமி இருப்பதால் நாம் காலில் அணிவதில்லை என கூறப்படுவதுண்டு. வெள்ளி நகைகள் நம் ஆயுளை விருத்தி செய்யக்கூடியவை. நம் உடல் சூட்டை அகற்றி குளிர்ச்சியாக்கி சருமத்தை ஆரோக்கியமாக்கும். உணர்ச்சி வசப்படுதல் என்பது எப்பொழுதும் ஆண்களை விட பெண்களுக்கு அதிகம் இருக்கும். அந்த உணர்ச்சி ஆண்களை விட மிஞ்சிவிடக் கூடாது என்பதற்கு தான் இந்த கொலுசு. உணர்ச்சிகள் பெருவிரலிலிருந்து தொடங்கி குதிகால் பின் நரம்பு வழியாக உச்சந்தலைக்கு ஏறுகிறது. வெள்ளி கொலுசு குதிகால் நரம்பினை உரச உரச உணர்ச்சிகள் குறைந்து கட்டுப்படுகிறது. வெள்ளி கொலுசு குதிகால் நரம்பினை தொட்டு கொண்டிருப்பதால் குதிகால் பின் நரம்பின் வழியாக மூளைக்கு செல்லும் உணர்ச்சிகளை குறைத்து கட்டுப்படுத்துகிறது. மேலும் பெண்களின் இடுப்பு பகுதியை ஸ்திரப்படுத்தவும் கொலுசு பயன்படுகிறது. வெள்ளி கொலுசு அணிவதனால் அந்த நரம்பில் ஏற்படும் தூண்டுதல் பெண்களின் இடுப்பு பகுதியை உறுதியாக்குகிறது. இதன் காரணத்தினால்தான் பெண்கள் வெள்ளி கொலுசு அணிய வேண்டும் என்று கூறப்படுகிறது. மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.